வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் பஞ்சமுட்டி கஞ்சி அதனுடைய நன்மைகள் என்ன அதை பற்றி பார்க்கலாம். அது என்ன பஞ்சமுட்டி கஞ்சி? ஐந்து வகையான உணவுப் பொருட்கள் சேர்ந்த ஒரு கஞ்சி முறைதான் பஞ்சமுட்டி கஞ்சி என்று நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு வழிமுறை. இந்த பஞ்சமுட்டி கஞ்சி சாப்பிட்றதுனால என்ன பலன்கள் அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிறியவர் முதல் பெரியவர்கள் பெரியவர்கள் வரை யாருனாலும் இந்த கஞ்சி சாப்பிட்லாம், தினசரி சாப்பிட்லாம். அதே மாதிரி கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க, நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க, தசைகள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இரத்த குழாய்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அடிக்கடி சளி பிடிக்குது, அடிக்கடி காய்ச்சல் வருது, அடிக்கடி தும்மல் வருது, அடிக்கடி வந்து டயர்டாக இருக்குது, உடல் சோர்வாக இருக்குது, அசதியாக இருக்கிறது இப்படின்னு சொ சொல்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த கஞ்சியை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி ரொம்ப மெலிஞ்சி இருக்கிறவங்க இந்த கஞ்சி வந்து பயன்படுத்தும் போது உடல் எடை வந்து தேர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ரொம்ப தே தேய்ந்து போன குழந்தைகள் எல்லாமே வந்து ரொம்ப மெலிந்த குழந்தைகள் இதை வந்து தினசரி சாப்பிடும்போது உடல் எடை வந்து கூட ஆரம்பிக்கும், நல்ல ஒரு தேஜஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய உணவு இது. அதே மாதிரி நல்ல ஒரு புரதச்சத்து நிறைந்த உணவு, உடலுக்கு நல்லா பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. இந்த மாதிரி இந்த பஞ்சமுட்டி கஞ்சியை வந்து நிறைய சொல்லிகிட்டே போகலாம் நம்ம. பெண்களுக்கு வந்து பெண்களும் சரி ஆண்களும் சரி கை கால் வலி, சோர்வு, அசதி இந்த மாதிரி இருக்கிறவங்க ஆண்களாக இருந்தாலும் சாப்பிட்லாம், பெண்களாக இருந்தாலும் சாப்பிட்லாம், சிறு குழந்தைகளாக இருந்தாலும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி உடலுக்கு நல்ல ஒரு பலத்தையும் நீண்ட ஆயுளையும் தரக்கூடிய ஒரு கஞ்சி தான் பஞ்சமுட்டி கஞ்சி. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு உற்சாகத்தை தரக்கூடியது, நல்ல ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடியது, மூளைக்கு நல்ல பலம் தரக்கூடியது. ஆட்டிசம் ஆட்டிசம் நோய் உடைய குழந்தைகளுக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு உணவு இந்த பஞ்சமுட்டி கஞ்சி. இந்த மாதிரி வந்து இந்த பஞ்சமுட்டி கஞ்சியை வந்து இதை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பஞ்சமுட்டி அப்படின்னா பச்சரிசி, உளுந்து, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சை பயிறு, இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் வந்து பஞ்சமுட்டி அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எல்லாமே சம அளவு எடுத்துகிட்டு அதை நைட்டில் ஊற வச்சு காலையில் வந்து கஞ்சியாக காய்ச்சி அதோடு வந்து உப்பு, பனங்கற்கண்டு சேர்த்து தினசரி சாப்பிட்டு வரும்போது மிக சிறந்த பலன் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த தலைமுடி உதறது, உடல் ரொம்ப சோர்ந்து இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் வந்து மிகச்சிறந்த ஒரு பலனை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எலும்புகளுக்கு, அது கெண்டைக்கால் பகுதியாகட்டும், கெண்டைக்கால் தசைகளுக்கு வந்து நல்ல பலம் தரக்கூடியது. இந்த மாதிரி பல நன்மைகளை உடைய இந்த பஞ்சுமுட்டி கஞ்சியை வந்து எல்லாரும் சாப்பிட்டு பலன் பெறணும். அதுபோல் இந்த நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் பயன்படுத்துங்க. நன்றி.